வணக்கம் குபேரன் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வார ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை உங்களுக்கு எப்படி இருக்க போகுது. ஸோ தனுசு ராசி உங்களது ராசி அதிபதி 3ல் இருக்க, 4ஆம் அதிபதி 3ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வீடு விற்கலை, ரொம்ப நாளாக வந்து கிடப்பில் இருக்குங்கிறவங்களுக்குலாம் வந்து வீடு விற்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கும். 2இல் சனி. ஸோ 2ல் சனி என்பது பாத சனி அப்படி இப்படிலாம் பயமுறுத்துவாங்க. ஸோ பட் இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து சனி போகிறது வந்து சந்திரனுடைய சாரம். ஸோ தொழில் புரியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துலேயும் சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. வயசானவங்க ஏதாச்சும் புலம்பிட்டு இருந்தாங்கன்னா ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிருங்க. ஏன்னா வந்து அவங்ககிட்ட போயிட்டு வாக்குவாதம் நிற்கிறது, நீ என்ன அப்படி பேசிட்டியான்னு அவங்க ஏதாவது பேசுகிறதுனால வந்து கொஞ்சம் சலசலப்புகள் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 3இல் குரு. ஸோ 3இல் குரு வந்து 4ஆம் தேதி 3ல் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, வண்டி வாகனம் விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்குலாம் வந்து நல்லா அருமையாக வண்டி வாகனம் விற்கிறதும் சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதி வந்து நல்ல முயற்சிகளுக்கான விஷயங்கள் பண்ணுவீங்க. ஸோ சொத்துக்களால் வந்து ரொம்ப நாள் இடர்பட்டிருந்தாலும் சூப்பராக முடிஞ்சிருங்க. 5ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா உச்சமாக இருக்கிறனால குழந்தைகள் வந்து நல்லா ஒரு பெரிய ஒரு அதிகாரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், வேலை இல்லாத ஒரு குழந்தைகளுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கூடவே சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை கொடுக்கும். ஸோ நல்ல பெரிய வெற்றிகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளாக வந்து வேலை இல்லாத உங்கள் பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்களுக்கு வந்து இதுவரை இல்லாத ஒரு பெரிய ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு அங்கீகாரம்னா இந்த வாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல வளர்ச்சிக்கான விஷயங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்ல லாபகரமாக இருக்குது. தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களது 6ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது நிறைய வேலைகள் செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு அங்கே இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் நல்லா வேலைங்கிற மாதிரி அலுப்பும் இருக்கலாம், பட் நல்ல வருமானம் வரும், அது வந்து பிரச்சனையே கிடையாது. 6ல் ராகு இருக்கும்போது வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் வேலைகள் அதிகமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. என்னடா அது இவ்வளோ வேலை கொடுக்குறாங்களேங்கிற மாதிரி ஃபீல் தான் இருக்கும் இல்லையா. சில பேருக்கு வந்து இந்த கொஞ்சம் தவறான டிசிஷன்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும், வேலையை விட்டு போயிடலாமான்னு. பட் அதெல்லாம் போகாதீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு. ஸோ 7ஆம் அதிபதி 4ல் வந்து நீச்சமாகிறது, புதன் நீச்சம். ஸோ அந்தந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசித்து பேசணும். தாயார்கிட்டும் வந்து தாயாரும் வந்து சில நேரங்கள் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். மனைவிக்கு நடுவுலையும் அம்மாவுக்கு நடுவுலையும் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருக்கும் ஜூட் விட்றதுக்கு என்ன பிளானுங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து நீ இதெல்லாம் ஹேண்டில் பண்ணாத, நான் வீரன்ற வாழ்க்கையில் இதெல்லாம் ஜகஜம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் சனி வந்து சந்திரனுடைய சாரம், ராகு சந்திரனுடைய சாரம் வரும்போது வேலை செய்பவர்களும் சரி, ஏதாச்சும் தர்க்கங்கள் அதிகமாக ஆசைப்பட்டு வேலை செய்கிற இடத்துல வந்து டேய் தம்பி உனக்கு அங்கே ஒரு வேலை இருக்குது, அற்புதமாக இருக்குது, வந்துரு, சம்பளம்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு படத்தில் கவுண்டர் பண்ணி சொல்லுவாங்கல்ல, கப்பலை இறங்கி தள்ளணும் அப்படின்னுவான். இப்போ சம்பளம் யார் வாங்குறதுன்னு ஒருத்தன் கேட்பான். இந்த மாதிரி ஆகிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பேர் வந்து கிரிமினலாக வேலை பார்ப்பாங்க. உங்கள் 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 இடத்துக்கு வந்து அவங்க மேலதிகாரி என்ன சொல்கிறார், தம்பி உனக்கு அங்கே ஒரு வேலை இருக்குன்னு சொல்லுவார்.
ஏன்னா உங்கள் வேலைக்கு வந்து இன்னொருத்தரை பார்த்து வச்சுட்டு உங்களை வந்து தள்ளி விட்ருவாங்க, பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கோக்கு மாக்கா போய் மாட்டிக்கிட்டு ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு கத்தக்கூடாது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்து குடும்பத்துலேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அப்பனா நல்ல நன்மைகள். வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து அங்கீகாரம்லாம் கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒர்க் ப்ரெஷர் தான் ஜாஸ்தி இருக்கும். இதுவரை ரொம்ப குழம்பிட்டு இருக்கேங்க, என்ன படிப்பு எடுக்கிறது, பெரிய படிப்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்கவங்களும் வந்து ரொம்ப தெளிவான ஒரு நல்ல ஒரு டெசிஷன்லாம் இந்த வாரம் எடுப்பீங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களாக இருக்கும். 10ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 4ல் நீச்சமாகறனால கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்களை ஐயோ இவங்க கூடலாம் நான் வியாபாரம் பண்ண வேண்டியிருக்கேன்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டே வியாபாரம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ஆள் இந்த கேமுங்க எல்லாம் மனுஷன் தானே. கொஞ்சம் ஏடா உடமான ஒரு மக்கள் கஸ்டமர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 5ல் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா 5, 11 போது குழந்தைகள் நல்ல வெற்றிகள், சந்தோஷங்கள், குதூகலங்கள், கலைஞர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு. ஸோ எல்லோருக்குமே என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ எல்லாமே சந்தோஷமாக இருங்க. இந்த ஆண்டு வந்து அற்புதமாக இருக்கணும். 18ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு, அந்த விரதம் வந்து குழந்தை வர வேண்டி இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.